எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம உலோகக்கால மக்களுடைய வாழ்க்கை முறையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க பதிவினை பார்க்கலாம். கிமு ஆறாயிரம் முதல் நாலாயிரம் வரையிலான காலம் உலோக காலம் ஆகும். மனிதன் அறிந்த உலோகம் செம்பு ஆகும். வட இந்தியாவில் கற்காலத்தை அடுத்து வந்த காலத்தை செம்பு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தென்னிந்தியாவில் கற்காலத்தை அடுத்து மனிதன் இரும்பை கண்டறிந்து பயன்படுத்த தொடங்கினான். எனவே தமிழகத்தை பொறுத்தவரையிலும் கற்காலத்தை தொடர்ந்து வந்த காலத்தை இரும்பு காலம் அப்படின்னு தொல்லியல் அறிஞர்கள் சொல்றாங்க. சென்னையை அடுத்துள்ள ஸ்ரீபெரும்புதூர் என்ற இடத்துல கற்கருவிகளுடன் இரும்பாலான கருவிகளும் நமக்கு கிடைக்குது. புதிய கற்காலத்தை அடுத்து வரக்கூடிய உலோக காலத்தை ரெண்டு வகையா பிரிக்கலாம். செம்பு காலம், இரும்பு காலம். செம்பு காலம் அப்படின்னு சொல்லும் பொழுது கல் ஆயுதங்களுக்கு பதிலாக செம்பு, வெண்கலம் போன்ற பல வகையான உலோகங்களை உருக்கி இந்த கருவிகளை செய்தாங்க. உலோகங்களின் வருகையால பொருளாதாரம், நாகரிகம் சற்று வேகமாக வளர்ச்சியடைய தொடங்குது. சில நுண்கருவிகளும் கண்டுபிடிக்கப்படுது. உலோகங்களின் பயன்களை அறிந்த மக்கள் உலோகங்களை தேடி நெடுந்தூர பயணங்களை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. தென்னிந்தியாவில் கோதாவரி, காவிரி, துங்கபத்ரா, பெண்ணாறு நதிகளின் பள்ளத்தாக்குகள்ல குடியானவர்களுடைய சமுதாயங்கள் தோன்றி வளர ஆரம்பிக்குது. கிமு இரண்டாயிரம் வாக்குல தென்னிந்தியாவில் உலோகங்கள் பயன்படுத்தியதற்கான சான்றுகள் நமக்கு கிடைக்குது. எகிப்து, மெசபடோமியா, சீனா போன்ற இடங்களை தாண்டி உலகின் மிக பழைய நாகரிகங்களை ஒத்ததாக கருதப்படக்கூடிய இந்த ஹரப்பா நாகரிகம் ஆரம்பமானது இந்த செம்பு காலத்துல தான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இரும்பு காலம் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இது இந்த மனித பண்பாட்டு வளர்ச்சியின் ஒரு சிறந்ததொரு காலகட்டமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இரும்பு கருவிகள் மற்றும் ஆயுதங்களின் பயன்பாடு எப்படி இருக்கு, முன்னணியில இருக்கு. இரும்பை பயன்படுத்திய நாகரிகத்தை வேதகால நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரும்பு காலத்தின் போதும் தரமான கருவிகளையும் ஆயுதங்களையும் உருவாக்க எஃகு பயன்படுத்தப்பட்டது. இவை இரும்பும் கரிமமும் சேர்ந்த கலவையாக தயாரிக்கப்பட்டது. இந்த பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.